எல்லாருக்கும் வணக்கங்க. அதாவது என்கிட்ட ஒரு அஞ்சாறு கிளைண்ட் வந்து இடம் கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 40 அடி ரோடு இருக்கணும், ஒரு பெரிய ஒரு லெவலில் ரோடு எனக்கு வேணும், கண்டெய்னர் லாரி போகிற மாதிரி எனக்கு வேணும்னு நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக பார்த்த இடம் தான் இது. இது பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து உங்களுக்கு அப்படியே ஒரு கண்டெய்னர் லாரியே அசராமல் ஆடாமல் கொள்ளாமல் இந்த இடத்துக்கு வர முடியும். அந்த அளவுக்கு ரோடு வந்து அகலம். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரோடு. இந்த ரோடு அப்படியே நேராக உங்களுக்கு பைபாஸ்க்கே போகுது. சரிங்களா? இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன கேட்டிங்கன்னா, இந்த இடம் இப்போ யாருக்கிட்ட இருக்குது அப்படிங்கிற விஷயம் எனக்கு கரெக்டாக தெரியும். ஓகேங்களா? இந்த இடம் தேவைப்படுற பார்ட்டி அல்லது மீடியேட்டர் யார் இருந்தாலும் சரி, நம்ம நம்பரை கூப்பிட்டிங்கன்னா போதும். ஓகேங்களா? மொத்தம் 22,000 சதுரடி. இதை நீங்கள் தேட முயற்சி பண்ணாலும் அல்லது ஏதானும் ட்ரை பண்ணாலும் அது நம்ம நம்பருக்கு தான் வரும். அதை நான் தெளிவாக சொல்லிடுறேங்க. சரிங்களா? அற்புதமான இடம். வீடு கட்டுறதுக்கு யூஸ் பண்ணலாம் அல்லது ஒரு ஃபேக்ட்ரி யூஸ் பண்ணலாம். 40 அடி ரோடு. இதை பாருங்கள். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லேண்டுக்கிட்ட அப்படியே ரோடு டச் ஆகுது. இது பாருங்கள், 40 அடி ரோடுங்க. சரிங்களா? அற்புதமாக இருக்குங்க. 40 அடிக்கு மேலேயே வருங்க. சரிங்களா? இது அப்படியே இந்த ரோடு உங்களுக்கு பைபாஸ் போகுதுங்க.